Hi friends, welcome to Krithika vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குபேரர் பூஜைக்கான தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபுல்லாக கோலம்லாம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், தொடச்சி கோலம்லாம் போட்டிருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுதான் குபேரர் படம், இதுதான் மனை. இந்த மனை தான் இந்த மாதிரி கோவிலில் நீங்கள் கோவில் வாசல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி இந்த மனை, இந்த குபேரர் படமும் கிடைக்கும். இந்த குபேரர் இதுதான் இந்த குபேரர் படம். இப்போ கொஞ்சம் நல்லா கிட்டக்கவே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி படம் தான் வச்சு நீங்கள் பூஜை செய்யணும். இதில் ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம்லாம் இப்போ இந்த படத்துலேயும் இந்த மனையிலையும் வச்சுக்கலாம். இதுக்கு காசு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு தனியாக காயின்ஸ் எடுத்து வச்சுக்கணும். ஒரு 9 காயின்ஸ் தனியாக இப்போது அதில் எடுத்து வச்சுக்கணும். இந்த மனையிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அது மேலே காசு வச்சு அந்த அதுலேயே மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கணும். இப்போ மனையில் ஃபுல்லாக மனையிலையும் படத்துலேயும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இது குபேரருக்கு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ பூ வந்து இன்றைக்கி சாமந்தியும் அப்புறம் பட்ரோஸும் அதுவும் கிடச்சிது. சரி, அதுதான் இப்போது சாமிக்கு பூவெல்லாம் போட்டுடலாம். இன்றைக்கி இந்த விளக்கு குபேரர் விளக்கில் வந்து திரி போட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது திராட்சை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது விளக்கெல்லாம் ஏற்றி சாமிக்கு பூவெல்லாம் போட்டாச்சு பாருங்கள். இந்த குபேரர் பூஜை வந்து நீங்கள் வார வாரம் தொடர்ந்து இதை செஞ்சுட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து எல்லாமே நமக்கு நல்லது நடக்கும். பணம் இல்லை இது அப்புறம் பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யம் ஃபுல்லாகவே எல்லாமே நமக்கு கிடைக்கும். இது நம்ம இதை இப்போ பார்த்திங்கன்னா அந்த காசெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். குபேரர் பூஜைக்கு ரெடி பண்ணி பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபுல்லாக ஊதுவத்திலாம் எல்லா இடத்துலையும் காமிச்சிட்ருக்கேன். நம்ம வந்து பூஜை செய்யும் போது கஷ்டத்தை நினைக்காம நம்ம வந்து நல்லதே நினச்சி செஞ்சோம்னா நமக்கு கண்டிப்பாக அது வந்து பலன் வந்து நமக்கு கை கூட. நான் எல்லா வீடியோவிலும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் வார வாரம் தொடர்ந்து நான் வந்து வார வாரம் நான் பூஜை செய்கிறேன். ஆனால் என்னால் வீடியோ தான் எடுக்க முடியல. இனிமேல் உங்களுக்கு ரெகுலராக அந்த பூஜையோட வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். இப்போது ஊதுவத்தி எல்லாம் ஃபுல்லாக காமிச்சு சாம்பிராணி வத்தியெல்லாம் எல்லா இடமும் இப்போது காமிச்சிட்ருக்கேன். எல்லா இடத்துலையும் சாம்பிராணி ஃபுல்லாக காமிச்சிட்ருக்கேன். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லஞ்ச் விலாகும் காமிக்கலாம் இதோடய சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு தான் லஞ்ச் என்ன என்ன செய்கிறேன், நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக இது நான் என்ன லஞ்ச் செய்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போது பூஜைக்கு வந்து பூஜை இப்போது செஞ்சிட்ருக்கேன். இந்த ஸ்லோகம் வந்து யாருக்கா வேணால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அந்த ஸ்லோகம் என்ன ஸ்லோகம், அது எந்த எந்த இது அஷ்டோத்திரம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி வீடியோஸில் போட்டதெல்லாம் முன்னாடி வீடியோஸில் நான் அதில் வந்து நான் சென்ட் பண்ணியிருக்கேன். அதில் நீங்கள் உங்களுக்கு பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அதில் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அதில் லிங்க்காக கொடுப்பேன். இப்போது பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் இப்போது செஞ்சு முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போது ஃபுல்லாக கற்பூரம் எல்லா இடத்துலையும் காமிச்சிடலாம். வீடு வீடு ஃபுல்லாக எல்லாம் நிலப்படி எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் இப்போ கற்பூரம் வந்து காமிச்சிடலாம். இந்த பூஜை வந்து நீங்கள் வந்து வாரம் வாரம் இதை தொடர்ந்து நம்ம வந்து செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம செய்யும் போது நம்ம வந்து கஷ்டம்லாம் எதுவுமே நினைக்காம நமக்கு என்ன நல்லது நடக்குமோ, நமக்கு என்ன வேணுமோ அதை வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து செஞ்சிங்கன்னா அது கண்டிப்பாக அந்த பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக அது நடக்கும். அது வந்து நிச்சயம்தான். நான் வந்து கண்டிப்பாக அதை சொல்லுவேன். அதனால் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அதை நினச்சிட்டு நீங்கள் வந்து அந்த குபேரர் பூஜை வந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா கஷ்டமும் எல்லா இதுவும் நீங்கிட்டு ஐஸ்வர்யம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது எல்லா இடத்துலையும் கற்பூரம் வந்து ஃபுல்லாக காமிச்சிட்ருக்கேன். நில வாசல்லையும் உங்களுக்கு வந்து கற்பூரம் காமிக்கணும். நிலப்படியில் கற்பூரம் காமிச்சிங்கன்னா தான் அது ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது. இப்போ வந்து லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி தான் செய்கிறேன். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா 2.5 கப்பு நான் இன்றைக்கி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இந்த கப்பால் வந்து நான் 2.5 கப்பு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இந்த 2.5 கப்பு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 14லேருந்து 15 சப்பாத்தி கரெக்டாக வரும். இப்போ அதை மூடி போட்டு அதை வச்சிடலாம். அந்த மாவு ஒரு ஊற வச்சிடலாம். இப்போது பன்னீர் பட்டர் மசாலா தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் ஃபுல்லாக. இப்போது ஒரு பேனில் வந்து வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் இதில் சேர்த்துக்கணும். அடுப்பை வந்து ரொம்ப சிம்மிலே வச்சு தான் இதை வந்து நம்ம செய்யணும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் எனக்கு பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறேன் நான். மஞ்சப்பொடி பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா சிம்மில் வச்சு பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது கருகாமல் இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு செய்யணும். இப்போ இதில் வந்து இந்த இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அரைச்சி தக்காளி விழுது இருக்கு இல்லையா, அதில் இதில் சேர்த்துடணும். நான் சேர்த்துட்டு அந்த கரண்டியால் இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் நல்லா மீடியம் சைஸ்லேயே அடுப்பு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க இந்த கரண்டியால். இப்போ இதில் கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி அது அரைச்சி விழுதே தண்ணியாக இருக்குது. அதனால் கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்திங்கனாலே போதும். நம்ம ஏன்னா தக்காளி அரைக்கும் போதே அது விழுதாக தானே இருக்கும். அதனால் கொஞ்சம் இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை கரண்டியால் இதை கிளறிடுங்க. இப்போ இதில் இதுக்கு ஏற்ற மாதிரி இதில் உப்பு சேர்த்துருங்க. இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கரண்டியால் கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் இது கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். இந்த கரம் மசாலா தான் நான் வாங்குவேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலாவும் அப்புறம் ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா மல்லித்தூளும் இதில் சேர்த்துக்கோங்க.
இது வந்து சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம் நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா. இப்போ இதில் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை அப்படியே அந்த கரண்டியாலேயே நல்லா அதை கிளறி விட்டுருங்க. இன்றைக்கி நான் பன்னீர் பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம்ஸ் பன்னீர் வந்து நான் தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கிளறி விட்டுடலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து நான் ஒரு 3/4 கப்பு தயிர் இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அந்த கரண்டியாலே அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம சப்பாத்திக்கு வந்து எப்போவுமே மதியானம் லஞ்சுக்கு வந்து எப்போவுமே ரைஸ் தானே செய்கிறோம். சரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சப்பாத்தி செஞ்சோம்னா அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இன்றைக்கி சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா செய்யலாம் லஞ்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேன். இப்போ அதை பன்னீர் வந்து இதில் அப்படியே சேர்த்துட்டு இது ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். அந்த இதோடையே இதில் வந்து கடைசியாக நம்ம வந்து கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் பட்டரை சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக இப்போ நல்லா அதை கிளறி விட்டுருங்க கரண்டியால். அதை கரண்டியால் கிளறி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் அதில் கடைசியாக நம்ம அதை கொத்தமல்லி தூவிட்டோம்னா ஒரு அருமையான வீட்டிலையே செய்யக்கூட பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அந்த இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா அது கொத்தமல்லி அதில் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு பன்னீர் பட்டர் மசாலா வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சப்பாத்திக்கு ஈஸியாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.